நண்பர்களே, தோழர்களே, ஊடக நண்பர்களே, பொதுமக்களே, காவல்துறை நண்பர்களே, எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐஎல் எம்எல் ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் ஒருங்கிணைந்து சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தோழர்களும் பங்கேற்கக்கூடிய வகையில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர்களுக்கு ஒவ்வொரு பேரையாக சொன்னால் அது ஒரு ஆறு பேரை சொல்லணும். அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதே மாதிரி முன்னர் உரையாற்றிய நம்முடைய ஆசை தம்பி அவர்கள் விரிவாக பல செய்திகளை இங்கே தெரிவித்திருக்கிறார்கள். நிறைவாக மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பெருமதிப்பிற்குரிய தோழர் பெ. சண்முகம் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்தியாவில் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு முதல், அதாவது பனிரெண்டு ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி விடுகிற பொழுது நமது நாட்டிற்கு ஒரு நல்ல விடியலாக பிறக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து நல்ல விடியலாக நமக்கு விடிந்தது. இப்பொழுது திரும்பவும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு மிக ஒரு கொடூரமான நாளாக இந்தியாவை பாதிக்கக்கூடிய, இந்திய மக்களை பாதிக்கக்கூடிய, இந்திய விவசாயத்தை பாதிக்கக்கூடிய, இந்திய தொழில்களை பாதிக்கக்கூடிய, இந்திய தொழிலாளர்களை பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான நடவடிக்கையாக இருபத்தி ஏழாம் தேதி பிறந்திருக்கிறது. இப்படி பிறப்பதற்கு என்ன காரணம்? நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மிக நெருங்கிய நண்பர், உலகத் தலைவர்களிலேயே மிக நெருக்கமான நண்பர், நகையும் சதையுமாக உள்ள தலைவர் யாரென்றால் அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் தான். ரெண்டு பேரும் இணைபிரியாத சகோதரர்கள், இரட்டை குழந்தைகளாக ஒவ்வொருவரும் கருத்துக்களை பரிமாறி வந்தார்கள். ஏற்கனவே எங்கள் ஆசை தம்பி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நாடு விடுதலை பெற்ற பிறகு நாட்டினுடைய முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் நாட்டினுடைய கொள்கை, வெளியுறவு கொள்கை என்பது எந்த ஒரு நாட்டையும் சார்ந்திராத அணிசேரா கொள்கை என்கிற ஒரு கொள்கையை உருவாக்கி அதில் ஒத்த கருத்துடைய பல நாடுகளை இணைத்து அது மிகச் சிறப்பான முறையில் செயல்பட்டது.
அது நமது நாட்டிற்கு பெருமளவுக்கு உதவி செய்த அந்த கொள்கை என்பது நமது நாட்டிற்கு பாதுகாப்பாக இருந்தது, உதவியும் செய்தது. ஆனால் மோடி பிரதமரான பிறகு, நேரு காலத்தில் மட்டுமல்ல, நேரு காலம், இந்திரா காந்தி காலம், இன்னும் சொல்ல போனால் மொரார்ஜி தேசாய் காலத்தில் கூட அந்த கொள்கை தான் பின்பற்றப்பட்டது. ஆனால் மோடி பிரதமர் மோடி பிரதமர் என்றால் ஆர்எஸ்எஸ்னுடைய பிரதிநிதி பிரதமர் ஆனதற்கு பிறகு நமது வெளியுறவு கொள்கை முற்றாக மாற்றப்பட்டு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை சார்ந்திருக்கிற ஒரு மிக மோசமான ஒரு கொள்கையை மோடி அவர்கள் பின்பற்றினார்கள். அதன் காரணமாக நாடு பல்வேறு நெருக்கடிகளை தொடர்ந்து சந்தித்து வருகிறது. இந்த வரி மட்டுமல்ல, தொடர்ச்சியாக பல நெருக்கடிகளை சந்தித்து வருகிறது. நமது நாடு சுதந்திர நாடு, சுதந்திரமாக செயல்படக்கூடிய நாடு, இறையாண்மை கொண்ட நாடு. ஆனால் நமது நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்த பிரச்சனையை நான் தான் தீர்த்தேன் என ஒரு முறை அல்ல, நாற்பது முறை மோடி கூறிவிட்டார். நமது நாட்டினுடைய பிரதமர் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி, நீர் தீர்க்கவில்லை, எங்கள் உள்நாட்டு பிரச்சனையில் உன் மூக்கை நுழைக்காதே என்று தைரியமாக சொல்வதற்கு வக்கற்ற பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள். இதுவரையில் மறுக்கவில்லை. இப்படி ஒரு கேவலமான பிரதமரை, ஒரு அநாகரிகமான பிரதமரை, இந்திய நாட்டின் இறையாண்மையை காவு கொடுக்கிற ஒரு பிரதமரை நாடு இதுவரையில் சந்தித்ததில்லை, பார்த்ததில்லை. அவ்வளவு மோசமான ஒரு பிரதமரை நாடு ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. அதனுடைய விளைவு இன்றைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் நமக்கு வரி விதிக்கவில்லை, மாறாக அபதாரம் விதிக்கிறது. நூற்றி நாற்பது கோடி மக்கள் வசிக்கிற நாடு இந்தியா. ஒருவர் இருவர் அல்ல, ஒரு லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடி அல்ல, நூற்றி நாற்பது கோடி மக்கள் வசிக்கக்கூடிய மிகப்பெரிய நாடு. உலகத்தில் வாழுகிற நாடு, இருக்கக்கூடிய நாடுகளில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இன்றைக்கு இந்தியா தான். இதற்கு அடுத்தபடிதான் சீனா இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் நாட்டிற்கு, இந்தியாவிற்கு நான் அபதாரம் விதிப்பேன் என்று இருபது சதம் அபதாரம் விதிக்கிறார். இருபது சதம் வரி, இருபது சதம் அபதாரம் ஆகிய ரெண்டையும் சேர்த்து ஐம்பது சத வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரி விதிப்பின் காரணமாக இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த யாரும் தொழில் நடத்தவில்லை. சிறு தொழிலோ நடுத்தர தொழிலோ பெருந்தொழிலோ எங்கள் யாருக்கும் கிடையாது. அதற்கு மாறாக இங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள், உழைப்பாளி மக்கள், அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய மக்கள்தான் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்து இருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது கம்யூனிஸ்டுகளின் நலன் சார்ந்த போராட்டம் அல்ல, நாட்டின் நலன் சார்ந்த போராட்டம், இந்தியாவின் இறையாண்மையை காக்கக்கூடிய போராட்டம். அதனால தான் முழக்கம் எழுப்புகிற பொழுது இந்திய மக்களே போராட வாருங்கள் என்கிற முழக்கத்தை நம்முடைய தோழர்கள் எழுப்பினார். இங்கே நாம் அனைவரும் சொன்னோம். இந்தியாவிற்கே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. நமது நாடு விவசாயத்தை சார்ந்த நாடு, பெரும்பான்மையான மக்கள் ஈடுபடுகிற தொழில் வேளாண்மை தொழில். அதற்கு அடுத்தபடிதான் தொழில்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த விவசாயத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும், அது முந்திரி பருப்பாக இருக்கலாம், மற்றவைகளாக இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்தால் ஐம்பது சதவீத வரி. அதே போல தொழில், எல்லா தொழிலும் உற்பத்தி ஆகிற, அது பனியனாக இருக்கலாம், மற்ற பொருள்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதற்கெல்லாம் வரி. இப்படி வரி விதிப்பதன் மூலமாக அதிகபட்சமாக எந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்கிறோம் என்று சொன்னால் அமெரிக்காவுக்குத்தான் ஏற்றுமதி செய்கிறோம். ஏறத்தாழ உற்பத்தியில் நாற்பத்தி நான்கிலிருந்து ஐம்பது சதவீதம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நமது நாட்டில் இருந்து பதப்படுத்தப்பட்ட இறால் ஐயாயிரம் டன் கப்பலில் ஏற்றி அமெரிக்காவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கிற வணிகர் இங்கே இருக்கிற நம்முடைய வணிகருக்கு சொல்லுகிறார், உங்களுடைய கப்பலில் அனுப்பப்பட்ட இறாலை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள், திரும்ப அழைத்துக் கொள்ளுங்கள் கப்பலை, நாங்கள் அதை இறக்குமதி செய்ய மாட்டோம், ஏனென்றால் அது எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது என்று கப்பல் திரும்பி வருகிறது. அதே போல அங்க குடோனில் ஏற்கனவே அனுப்பப்பட்ட பொருள்கள் அதையும் விற்க முடியாது, இனி ஏற்றுமதியும் செய்ய முடியாது. இதன் காரணமாக வேளாண்மை தொழில் மிக கடுமையாக பாதிக்கப்படும், தொழில் பாதிக்கப்படும். அதன் காரணமாக தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள், விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். இப்பொழுது தேவை, நாங்கள் எங்களின் சார்பாக சொல்லுகிறது, மோடி அவர்களே, ஒன்றிய அரசாங்கமே, நீ அமெரிக்க ஏகாதிபத்தியிடம் பத்தியத்திடம் அடிமையானது போறோம், மீண்டும் சரணடையாதே. மாறாக அமெரிக்க ஏகாதிபத்தியம் விதித்திருக்கிற இந்த வரிக்கு எதிராக மாற்று கொள்கை என்ன, என்ன மாற்றை சொல்ல போகிறாய், தொழில்களை எப்படி பாதுகாக்க போகிறாய், இந்த தொழிலை சார்ந்திருக்கக்கூடிய சிறு குறு நடுத்தர தொழில் முதலாளிகளை எப்படி காக்க போகிறாய், இதை நம்பியிருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொழிலாளி எப்படி காப்பாற்ற போகிறாய், விவசாயத்தை எப்படி காப்பாற்ற போகிறாய், விவசாயிகளை எப்படி காப்பாற்ற போகிறாய் என்பதற்கான ஒரு கொள்கையை தன்னிச்சையாக உருவாக்காமல் எதிர்கட்சிகளை எல்லாம் கலந்து பேசி ஆக்கபூர்வமான கொள்கையை உருவாக்கி அதன் மூலமாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை அரசியல் ரீதியாக எதிர்கொள்வதற்கு மோடி தயாராக வேண்டும். இல்லை என்று சொன்னால் நமது நாடு மிக கடுமையாக பாதிக்கப்படும். இந்த கருத்தை பொதுமக்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்பதற்காக, ஒன்றிய அரசாங்கத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கண்டிப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்து நம்முடைய காவல்துறை ஒவ்வொரு இடமாக மாற்றி மாற்றி கொடுத்து கடைசியாக இந்த இடத்தை தந்திருக்கிறார்கள். நாம் கேட்ட இடம் அமெரிக்க தூதரகம், தூதரகம் அது என்ன, நாங்க பேத்த எடுத்துட்டு போயிருவோம். அவனே கூப்பிட்டு நீ பேத்து எடுத்துட்டு போனா கூட எங்க கையால போய் படாது. பேத்தெல்லாம் எடுத்துட்டு போக மாட்டான். ஒரு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். அந்த தூதரகத்தின் முன்னாடி அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்கிற முறையில் அனுமதி கேட்டோம். அங்க அனுமதி கொடுக்க முடியாது, அங்க இல்லை இங்க இல்லைன்னு சொல்லி கடைசியா இந்த இடத்த கொடுத்திருக்காங்க. கொடுத்ததுக்கு நன்றி. இந்த அணுகுமுறையை மாற்ற வேண்டும். ஒரு போராட்டம், ஒரு கோரிக்கை என்பது குறிப்பிட்டவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு தான் ஆர்ப்பாட்டம் போராட்டமே தவிர எங்களுடைய சொந்த பிரச்சனைக்காக அல்ல. ஆகவே அதற்குரிய பொருத்தமான இடங்களை கொடுப்பதன் மூலமாக எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வராது. கம்யூனிஸ்ட் நடத்துகிற போராட்டத்தில் இதுவரையில் மாநாடாக இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும், பொதுக்கூட்டமா இருக்கட்டும், நாங்களும் லட்சக்கணக்கில் திரட்டி இருக்கோம். மதுரையில மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு, அகில இந்திய மாநாடு, லட்சக்கணக்கானவர்கள் திரண்டார்கள். சேலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில மாநாடு லட்சக்கணக்கான திரண்டார்கள். ஒரு நாற்காலி உடைபட்டது உண்டா? ஒரே ஒரு நாற்காலி உடைபட்டது உண்டா? ஒரு நாற்காலி கூட உடைபடல. மதுரையிலேயோ அல்லது சேலத்திலேயோ பிராந்தி கடையில் வியாபாரம் நடந்தது உண்டா? ஒரு அரசியல் கட்சி மாநாடு நடத்தினா, ஊர்ல நடத்தினா டாஸ்மார்க் கடைக்கு பெரிய அளவுக்கு வியாபாரம் நடக்கும். சேலத்திலையும் மதுரையும் வியாபாரம் நடக்கலையே. அங்க ஏதாவது ஒரே ஒரு பாட்டில் உந்தது உண்டா? ஒரே ஒரு பாட்டில் பிரியாணி போட்டின தாள் கடந்தது உண்டா மதுரையில சேலத்துல? கிடையாது. ஏனென்றால் எங்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகிற எண்ணிக்கை எவ்வளவு என்பதல்ல முக்கியம். உணர்வுபூர்வமாக சொந்த உழைப்பின் காசை கொண்டு வருபவர்கள், பிரியாணி பொட்டணத்திற்கு வருபவர்கள் அல்ல, பிராந்தி பாட்டிலுக்கு வருபவர்கள் அல்ல, பணத்திற்கு வருபவர்கள் அல்ல, நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்கள், தேசபக்தி மிக்கவர்கள். ஒரு குழந்தைக்கு ரெண்டு தாய் உரிமை கொண்டாடினா, ரெண்டு பேர், குழந்தை ஒண்ணுதான், ரெண்டு தாய், ரெண்டு பேரும் சொல்றா, நான் பத்து மாதம் சுமந்து பெத்த குழந்தை, அது எனக்குத்தான் சொந்தம்னு சொல்றா. இன்னொரு தாயும் அதே மாதிரி சொல்றா, நான் பெத்த குழந்தை, ஆகவே எனக்குத்தான் சொந்தம்னு சொல்றா. ஒரு அரசனிடத்திலே விசாரணைக்கு சென்றது. அரசன் குழந்தையை மேஜையின் மீது கிடைத்து ஒரு நீண்ட வாளை எடுத்து வர சொன்னான். ரெண்டு பேரும் உரிமை கொண்டாடுகிறீர்கள், ஆகவே ரெண்டு பேருக்கு நான் பிரித்து கொடுப்பதற்கு குழந்தையை ரெண்டாக வெட்டி ஆளுக்கு ஒரு பாகமாக தருகிறேன் என்று சொன்னான். ஒரு தாய் சொன்னால், அப்படியே செய்யுங்கள், நல்ல தீர்ப்பு வழங்குகிறீர்கள், அந்த தலை இருக்கிற பகுதியை என்னிடம் கொடுக்கிறேன் என்று கேட்டார். இன்னொரு தாய் சொன்னால், வெட்டாதீர்கள், குழந்தை செத்து போய்விடும், அது என்னுடைய குழந்தைதான், அதை சாவதை நான் ஏற்க மாட்டேன், பத்து மாதம் நான் சுமந்தவள், அந்த குழந்தை உயிரோடு இருந்தால் போதுமானது, அந்த தாயிடமே ஒப்படையுங்கள் என்று சொன்னார். அந்த தாயை போன்றவர்கள் நாங்கள், அந்த தாயை போன்றவர்கள் நாங்கள். இந்த நாட்டை ஒருபோதும் வீணடிப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏனென்றால் நாட்டினுடைய விடுதலையில் ஒரு சுண்டு விரலை கூட அசைக்காத கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. ஒரு சொட்டு ரத்தத்தை சிந்தாத கட்சி இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. ஆயிரக்கணக்கானவர்களை பலி கொடுத்திருக்கிறோம். ரத்தாறு பெருக்கெடுத்து ஓடி இருக்கிறது. தூக்கு மேடையை சந்தித்திருக்கிறோம். விச கோப்பைகளை அறிந்திருக்கிறோம். நாட்டின் விடுதலைக்காக போராடிய கட்சி என்கிற முறையில் நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற அக்கறையோடு, என்கிற பொறுப்புணர்வோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இத்தகைய ஆர்ப்பாட்டத்திற்கு, கம்யூனிஸ்ட் நடத்துகிற ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராதரவை தர வேண்டும் என்று கேட்டு, மீண்டும் இந்த மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் பங்கு கொண்ட தோழர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.